யாரை நீங்க அரெஸ்ட் பண்ண போறீங்க?
அந்த பிரின்சிபால்.
நோ, அரெஸ்ட் பண்ண கூடாது. என் பெர்மிஷன் நடந்து நீங்க எப்படி அரெஸ்ட் பண்ணுவீங்க? எனக்கு பிடிச்சிருந்து நான் அவரை லவ் பண்ண, அவ்வளவுதான்.
வணக்கம் மகளே. மாணவிக்கு முத்தம் கொடுப்பது போல போட்டோ வைரலானதால் தலைமை ஆசிரியரை சரமாரியாக தாக்கி உறவினர்கள் ஜட்டியுடன் இழுத்து சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே எருமானூர் சாலையில் தனியார் மேல்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிபவர்தான் கடலூரை சேர்ந்த எடில்பெர்ட் ஃபெலிக்ஸ், வயது நாற்பத்தைந்து. இவர் கடந்த ஆண்டு பயின்ற மாணவி ஒருவருடன் நெருக்கமாக முத்தம் கொடுப்பது போல போட்டோ ஒன்றை தன்னுடைய செல்போனில் வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் நேற்று அந்த போட்டோ சமூக ஊடகங்களில் வைரலாக பரவியது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அந்த மாணவியின் உறவினர்களும் மற்றும் அந்த கிராமத்தை சேர்ந்த இளைஞர்களும் ஆத்திரமடைந்து நேற்று மாலை பள்ளிக்கு வந்துள்ளனர். அங்கு தலைமை ஆசிரியரை சரமாரியாக தாக்கி ஆடைகள் எல்லாம் கிழித்து ஜட்டியுடன் வெளியே இழுத்து வந்துள்ளனர். பள்ளி வளாகத்திலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தூரம் வரை அவரை தாக்கியபடியே இழுத்து வந்துள்ளனர். இந்த தகவலை அறிந்து விருதாச்சலம் போலீசார் தலைமை ஆசிரியரை மீட்டு பள்ளி வளாகத்துக்குள் கொண்டு சென்றனர். தொடர்ந்து விசாரணை செய்து கொண்டிருந்த போது மாணவியின் பெற்றோர்களும் உறவினர்களும் கிராம மக்களும் திரண்டு விருதாச்சலம் எருமானூர் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மாணவியிடம் தவறான செயலில் ஈடுபட்ட தலைமை ஆசிரியரை கைது செய்யக்கோரி கோஷங்களை எழுப்பியுள்ளனர். அந்த சமயத்தில் திடீரென அந்த புகைப்படத்தில் இருந்த மாணவியே நேராக வந்து போலீசாரிடம் வாக்குவாதம் செய்திருக்கிறார். யாரை கேட்டு அவரை நீங்கள் கைது செய்கிறீர்கள்? அவர் அவரை நான் காதலிக்கிறேன். நானும் அவரும் காதலித்து வருகிறோம். என்னுடைய அனுமதியுடன் தான் அவர் எனக்கு முத்தம் கொடுத்தார். அவர் முத்தம் கொடுக்கும்போது எனக்கு தெரியும். என்னுடைய விருப்பப்படிதான் அவர் அதை புகைப்படமாகவும் எடுத்துக்கொண்டார். எதற்காக நீங்கள் கைது செய்தீர்கள் என போலீசாரிடம் மாணவி வாக்குவாதத்தில் ஈடுபட்டது சுற்றி நின்று சுற்றி நின்ற உறவினர்கள் மற்றும் அந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதைத் தொடர்ந்து தாசில்தாரான உதயகுமார், விருதாச்சலமான விருதாச்சலம் டிஎஸ்பியான ஆரோக்கியராஜ், நெய்வேலி டிஎஸ்பியான சபியுல்லா ஆகியோர் அவர்களிடம் சமாதானம் பேசி இன்று கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கூட்டம் நடத்தி இது தொடர்பாக முடிவெடுப்பதாக தெரிவித்ததன் பேரில் அனைவரும் அங்கிருந்து கலைந்து சென்றனர். தொடர்ந்து தலைமை ஆசிரியரான எடில்பெர்ட் ஃபெலிக்ஸை மீட்டு விருதாச்சலம் காவல் நிலையத்திற்கு போலீசார் அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகிறார்கள். மாணவி நேரடியாகவே போராட்டம் நடக்கும் இடத்திற்கு வந்து போலீசாரிடம் எதற்காக அவரை நீங்கள் கைது செய்தீர்கள், என்னுடைய விருப்பப்படிதான் அவர் முத்தமும் கொடுத்தார், புகைப்படமும் எடுத்துக்கொண்டார் என மாணவியே வந்து நேராக வந்து பேசியது தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.